நாம் செய்யக்கூடிய நல்லறங்களில் எந்த நல்லறம் நம்முடைய உயர்வுக்கு காரணமாகும் என்பதும் தெரியாது. அதேபோல நாம் செய்யக்கூடிய தவறுகளில் எந்த பாவம் நம்மை அழிக்கும் என்றும் தெரியாது. எனவே எந்த நல்லறத்தையும் சாதாரணமாக அற்பமாக கருதிவிடவும் கூடாது. எந்த ஒரு பாவத்தையும் இது என்ன என்று எந்த பாவத்தையும் லேசாக நினைச்சிடவும் கூடாது. இந்த ஒரு அடிப்படையை தான் அல்லாஹ் இந்த இதா ஜுல்சிலத் என்ற சூறாவில் சொல்றான். ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா. ஒரு அணு அளவு நீங்கள் நன்மை செய்தாலும் அதன் பலனை கண்டே தீருவீர்கள். ஒமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா. ஒரு அணு அளவு நீங்கள் தீமை செய்தாலும் அதனுடைய பலனை கண்டே தீருவீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த வசனங்களை பற்றி சொல்லுவாங்க, அல் ஆயத்துல் ஜாமிஅத்துல் ஃபாத்தத்துன்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு வசனங்கள் இருக்கிறது, எல்லா நன்மைகளையும் உள்ளடக்கிய வசனம், எல்லா தீமைகளையும் உள்ளடக்கிய வசனம். இவை குர்ஆனிலே தனித்துவ வசனங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அருமையானவர்களே, அப்ப எந்த நன்மை நம்முடைய உயர்வுக்கு காரணம் தெரியாது. ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரே ஒரு திராட்சை பழத்தை தர்மம் செஞ்சாங்க. ஒரு திராட்சை பழம். இப்ப கேட்டாங்க, இந்த ஒரு திராட்சை பழம் இதற்கு நன்மை உண்டா என்று. இப்ப அன்னை சொன்னாங்க, இல்ல, இந்த ஒரு திராட்சையில எத்தனையோ நன்மையான அணுக்கள் இருக்கிறது. ஃபீஹா மசாகீலு தர்ரத்தின் ஹைரா, எத்தனையோ நன்மைகள் இருக்குதுன்னு சொன்னாங்க. இப்ப அதே போல ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரே ஒரு பேரிச்சம்பழத்தை தர்மம் செஞ்சாங்க. சொன்னாங்க, இந்த ஒரு பேரிச்சம்பழத்துல எத்தனையோ நன்மைகள் இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்ப எந்த நன்மையும் நம்ம லேசா நினைக்க கூடாது. பல நேரங்கள்ல யாராவது யாசகம் கேட்டா நம்ம பாக்கெட்டை பார்க்கிறோம், கொஞ்சமா இருக்குதுன்னு கொடுக்காம நம்ம போயிடுறோம். நீங்க ஒரு ரூபா இருந்தாலும் சரி, யாசிக்கிறவன் அந்த பிச்சை எடுக்கிறவன் அதை அற்பமாக நினைத்தாலும் சரி, ஆனால் உங்களிடத்தில் பாக்கெட்ல இருக்கிற இந்த ஒரு ரூபா இருக்கிறது அது கூட அல்லாட்ட உங்களை உயர்த்திடலாம். அப்ப எந்த நன்மை நம்மை எந்த நிலைக்கு கொண்டு செல்லும் என்று தெரியாது இல்லையா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல பேருடைய வரலாறுகளை சொல்லுவாங்க. அல்லாஹ் அவருக்கு அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு முன்னால என்னங்க கொண்டு வரப்பட்டாரு, எந்த நன்மையும் இல்லை. அவர் பாதையில் கிடக்கிற மக்களுக்கு தொந்தரவு தருகிற ஒரு பொருளை அகற்றினார், அல்லாஹ் அவரை மன்னித்தான். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், என்னை சொர்க்கத்தில் அனுப்புகிற ஒரு நன்மையை சொல்லுங்கள் என்று சொன்னபோது என்ன சொன்னாங்க? யா அஸிலில் அதா அன் தரீகில் முஸ்லிமீன், முஸ்லிம்கள் போகிற பாதையில் உள்ள தொந்தரவு தருகிற பொருளை நீக்கிவிடுன்னு சொன்னாங்க. நம்மில் எத்தனை பேர் நாம நடக்கிற பாதையில பல கண்ணாடி துகள்களை பார்த்திருக்கலாம், அல்லது மக்களுடைய பாதங்களை என்னங்க சேதப்படுத்துகிற எத்தனையோ பொருளை பார்த்திருக்கலாம். நாம வாக்கிங் போற நேரத்தில் அல்லது நாம வீட்டுக்கு போற நேரத்துல பார்த்திருக்கலாம். நம்ம என்றைக்காவது இந்த ஹதீசுகள் படி அதை எடுத்து நாம அகற்றி இருக்கிறோமா? அப்ப நாலு ரக்கா தொழுதா நன்மை இருக்குதுங்கிறத நாம நம்புறோம், அதை நாம கடைபிடிக்கிறோம். ஆனா பாதையில கிடக்கிற இந்த பொருள்களை அகற்றினால் அல்லாஹ் அதற்கு இந்த நன்மை கொடுக்குறாங்கிறதுல நமக்கு உறுதியான நன்மை கிடையாது, நம்பிக்கை இல்லை. எனவே அதை வாழ்நாள் முழுக்க நாம வீணாக்குறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரெண்டு சம்பவங்களை சொல்றாங்க. இமாம் புகாரி அடுத்தடுத்து கொண்டு வர்றாங்க இல்லையா? ஒரு பெண்மணி, அந்த பெண்ணிடம் எந்த நன்மையும் இருப்பதை நபி ஸல்லல்லாஹு சுட்டி காட்டல. அந்த பெண் ஒரு தவறான பெண். ஆனா அந்த தவறான பெண் ஒரு தாகத்துல தவிக்கிற ஒரு நாய்க்கு உதவி செஞ்சாங்க. அல்லாஹ் அந்த பெண்ணை சொர்க்கத்துக்கு அனுப்பினான். இப்ப அந்த நாய் மீது காட்டிய கருணை அந்த பெண்ணுடைய மன்னிப்புக்கு காரணமானது. இன்னொரு பெண், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்ணை வணக்கசாலி என்று அடையாளப்படுத்தினாங்க. ஆனா அந்த பெண் வீட்டுல ஒரு பூனையை கட்டி வச்சு அந்த பூனைக்கு தானும் தீனி போடல, அதை வெளியே விட்டு இருந்தா தானாக இறை தேடி இருக்கும், அதற்கும் வழிவிடல. அல்லாஹ் அந்த பெண்ணை நரகத்துல போட்டு துன்புறுத்தினான்னு சொன்னான். அப்ப நன்மைகள்ல எது நம்மை உயர்த்தும், பாவத்துல எது நம்மை தாழ்த்தும் என்பதை நம்ம யாருமே கணிக்க முடியாது என்பதைத்தான் இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு உணர்த்தினான். எனவே அருமையானவர்களே, எல்லா பாவங்களையும் சாதாரணமா எதையும் நினைச்சிடக்கூடாது. நாம வந்து பாவங்களில் சிறிய பாவம் பெரிய பாவம் என்றெல்லாம் பிரிச்சிருக்கிறோம். ஆனா நம்முடைய முன்னோர்கள் சொன்னாங்க, லா தந்துர் இலா சிகரில் மாசியா, பாவம் சின்னதுன்னு பார்க்காத, வலாக்கின் உந்துர் இலா மன் அசைத்த, நீ எந்த ரப்புக்கு மாறு செய்கிறாயோ அவனுடைய கண்ணியத்தை பாருன்னு சொன்னான். பாவம் சின்னதுன்னு பார்க்க கூடாது. எத்தனையோ பாவங்களை நாம் அப்படிதான் நினைக்கிறோம் சின்னதுன்னு சொல்லி. நீ யாருக்கு மாறு செய்கிறாய் அவனை பாருன்னு சொன்னான் இல்லையா? நாம பேசுகிற வார்த்தைகள் எத்தனையோ, நாம பேசுகிற சாதாரண சொல்லக்கூடிய வார்த்தைகள், யாராவது மனிதர்கள்ல சில பேரை நாம அலட்சியப்படுத்துகிற வார்த்தைகள் சொல்றோமா இல்லையா? பல மனிதர்களுடைய தோற்றம் அதை நாம விளையாட்டா கூட சொல்லிடுறோம். உயரம் நெட்டை குட்டன்னு சொல்லிடுறோம், கருப்பு சிவப்புன்னு சொல்லிடுறோம். நாம சொல்லுகிற அந்த நோக்கத்துல ஏதாவது பரிகாசம் நோக்கமாக இருந்தா ஒரு ஆளை அடையாளப்படுத்த சொல்லலாம், உயரமான ஆளு சொல்லலாம், ஒரு மனிதரை அடையாளப்படுத்துவதற்கு சொல்லலாம், கொஞ்சம் கருப்பா இருப்பாருன்னு சொல்லி. ஆனால் அவருடைய தோற்றத்தை உருவக்கேலி செய்கிற நோக்கம் கொஞ்சம் இருந்தா போதும். அன்னை ஆயிஷா அப்படிதான் சொல்லிட்டாங்க. அன்னை சஃபியாவை பத்தி அவங்க கொஞ்சம் குட்டேன்னு சொல்லி கேலி செய்யற மாதிரி சொல்லிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த ஒற்றை சொல், இந்த ஒரு வார்த்தை இருக்குது இல்லையா, அது கடல்ல கலந்தால் இந்த பாவத்தினுடைய அந்த வாடையானது கடல் நீரை கெடுத்துரும் சொன்னான். இப்ப நாம அப்படி எத்தனை பேரை அவங்களுடைய உருவத்தை கேலி செய்யும் விதமாக, அவங்களுடைய பேச்சை கேலி செய்யும் விதமாக, அவங்க நடக்கிறத கேலி செய்கிற விதமாக நம்ம எத்தனை வார்த்தைகள் நாம சொல்லி இருக்கிறோம் இல்லையா? அதே மாதிரிதான்.